Hello guys, வணக்கம். நான் ரேணு. பேச்சுலர்ஸ், ஒர்க்கிங் உமனுக்கு காலையில் வேலைக்கு கிளம்பணுமா, சமையலுக்கு டைம் இல்லையா? அப்போ தான் இந்த கருவேப்பிலை பொடி உங்களை காப்பாற்ற வருது. சாதத்தில் நெய் ஊற்றி இந்த பொடியை தூவுனா ரெண்டு நிமிஷத்தில் சுவையான உணவு ரெடி. இது வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இது வெறும் பொடி இல்லை பாஸ், பிஸியான வாழ்க்கையை ஒரு ரெஸ்ட் கொடுத்த மாதிரி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்னதாக செய்கிற சட்னியிலிருந்து தடல்புடலாக செய்கிற விருந்து வரைக்கும் இந்த கருவேப்பிலை தான் ராஜா. ஆனால் சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் அவரை தூக்கி எறிஞ்சிடுறோம். இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டா ஜீரண சக்தி அதிகமாகும், தலைமுடி பிரச்சனை இருக்கவே இருக்காது, உடலில் ரத்தம் தூய்மையாக இருக்கும், சாப்பாட்டோட சுவையை அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு போகும். கருவேப்பிலையை உருகுனதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் நிறையா இருக்குது. என் கைக்கு எவ்வளோ வருது பாருங்கள். ஆனால் இதை ஏன் நம்ம ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக சமையலுக்கு போட்டுட்டு இருந்தோம்னா எங்கே ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை பொடி செஞ்சு வச்சுட்டா ஒன் வீக்கில் இவ்வளோ கருவேப்பிலையும் நம்ம சாப்பிட்றலான்னு சொன்னால் நம்புவீங்களா? பேன் வந்து நார்மல் ஹீட்டில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் போகக்கூடாது. சீரகம் மிளகு பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரிக்கு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகா எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாம் வறுத்து வச்சதுக்கு அப்புறமா இப்போ கருவேப்பிலையை வறுக்கிறேன். தலை தலைன்னு பேன் நிறையா இருந்த கருவேப்பிலை இப்போ சுண்டி கொஞ்சமாக ஆயிரும். இதை கருக விட்டுறக்கூடாது, கருகுனா டேஸ்ட்டே சுத்தமாக மாறிடும். கருவேப்பிலையை வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அந்த சூட்லேயே வச்சிடணும். கையில் இப்படி நுணுக்கி பார்த்தா மொறு மொறுன்னு உடஞ்சி வரும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். வரமிளகாயை தனியாக வறுத்து போட்டுக்கணும். இப்போ இந்த எல்லா பொருளையும் இது கூட போட்டு சிம்லேயே வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வணக்கிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிடலாம். பெருங்காயத்தூளும் உப்புமே எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் போட்டிருக்க பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே உங்களோட கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கே போதுமானது. ஏன்னா கருவேப்பிலை அப்படியே சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இது ஹெல்த்தியும் கூட, அதனால தான். இப்போ மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொடியில் இருக்க ஒவ்வொரு பொருளும் தனித்தனியான சுவையும் ஆரோக்கியமான பலனையும் தரும். இதை அரைச்சதுக்கப்புறம் வாசம் பக்கத்து வீட்டு வரைக்கும் அடிக்கும். எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. ரொம்ப பிஸியான டேஸ்லேயும் ட்ராவல் பண்ணும்போதும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் இந்த கருவேப்பிலை பொடி. மார்னிங் குழந்த ஸ்கூலுக்கு தாட்டி விடும்போது சட்னி அரைக்க டைம் இல்லைன்னா அழகாக ஒரு தோசையை ஊற்றி அது மேலே கருவேப்பிலை பொடியை தூவி நெய் ஊற்றி கொடுத்தா மொறு மொறுன்னு சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இட்லி தோசைக்கும் சாதத்துக்கும் எனக்கு இது ரொம்ப போரிங்காக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த பொரியல் காய் பண்ணாலும் சரி, இல்லை ரசம் தாளிக்கும் போதும் சரி, வெறும் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டில் மட்டும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். வெறும் தோசை, முட்டை தோசை, நெய் தோசை, ஆனியன் தோசை, சாதம், இட்லி, ரசம், காய் பொரியல்னு எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் தான் இந்த பொடி. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணிடுங்க. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். And then bye from Renu. Keep cooking, keep smiling. Thanks for வாட்சிங். டாடா.